அன்புள்ளம் கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் sreemaha np சேனலின் அன்பு வணக்கம். அருள்மிகு ஸ்ரீ செல்வநாயகி உடனுறை நவநிதீஸ்வரர் ஆலயம், நவாசிப்பேட்டை. அக்ஷய திருதியை அழைப்பு. அன்புடையீர், வருகின்ற 10/5/2024 வெள்ளிக்கிழமை அன்று அக்ஷய திருதியை நன்னாளில் குபேரன் தனது இழந்த செல்வங்களை பெற நமது ஆலயத்தில் அருள்மிகு ஸ்ரீ செல்வநாயகி உடனுறை நவநிதீஸ்வரரை வேண்டி தவம் செய்து இழந்த செல்வங்களை மீண்டும் பெற்றார். அதனால் நிகழும் குரோதி வருடம் சித்திரை மாதம் 27ஆம் நாள் 10/5/2024 வெள்ளிக்கிழமை அன்று நாமும் மச்சகுபேரருக்கு சிறப்பு அர்ச்சனை செய்து வழிபட்டு வாழ்வில் அனைத்து செல்வங்களும் பெற்று வாழ்வோம். 10/5/2024 வெள்ளிக்கிழமை காலை 7 மணிக்கு சிறப்பு அபிஷேகமும் காலை 9 மணிக்கு சிறப்பு அர்ச்சனை துவக்கமும் நடைபெறும். மாதந்தோறும் பூரட்டாதி நட்சத்திரம் அன்று சிறப்பு அபிஷேகம் ஆராதனையும் நடைபெறும். அனைவரும் கலந்து கொண்டு மச்சகுபேரர் அருளை பெற அன்போடு அழைக்கின்றோம். அக்ஷய திருதியை முன்னிட்டு மச்சகுபேரர் வழிபாடு மற்றும் சிறப்பு அர்ச்சனை ரூபாய் 101 மட்டும். வணக்கம்.